ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். ஏற்கனவே இப்போ பேச போகிற தலைப்பை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். சட்டவிரோதமான கட்டுமானங்கள் எதாக இருந்தாலும் அதை வந்து சில நிபந்தனைகளை பின்பற்றி கண்டிப்பாக வந்து அதிகாரிகள் வந்து அதை அகற்றியே ஆகணும் அப்படின்னு உச்சநீதிமன்ற அமர்வு ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துடுச்சு. ஆனால் இந்த தீர்ப்புக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங் வந்து அன்ஆத்தரைஸாக கட்டிச்சிருப்போம். அதாவது ரெண்டு பில்டிங் ரெண்டு ஃப்ளோர் கட்டி மூணு ஃப்ளோர் கட்டுறது, அஞ்சு வீடுன்னு சொல்லிட்டு பத்து வீடு கட்டுறது, வீட்டுக்குன்னு அனுமதி வாங்கிட்டு வணிக நோக்கில் கட்டடம் கட்டுறது. அப்புறம் என்ன பண்ணுறது, இது வந்து அங்கே இது வந்து ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு பெட்டிஷன் போட்டு பெட்டிஷன் முடிகிற வரைக்கும் இதை வந்து நிறுத்தி வைக்கணும், இதை வரன்முறைப்படுத்துறது, விதிமீறல வரன்முறைப்படுத்த பெட்டிஷனை போட்டு காலம் இழுக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்மையில் இந்திய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, கணேஷ் அகமது வர்சஸ் ஷாபுதீன் பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் வந்து பன்னெண்டு நூற்றி தொண்ணூத்தொம்பது பன்னெண்டு இரநூறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கணேஷ் அகமது பெட்டிஷனர் வர்சஸ் ஷாபுதீன். அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதியரசர் யார் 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 பார்த்தீங்கன்னா ஜே பர்திவாலா, அவரும் சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து உச்சநீதிமன்றியாக போன மகாதேவன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன விதிமுறைகளை ஏற்கனவே பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ரெண்டு மூணு நாலு பக்கம்தான் இருக்குது. காசை வாங்கிக்கிட்டு விதிமீறல் கட்டடத்தை மாநில அரசுகள் வந்து வரன்முறைப்படுத்துறதை நான் எந்த காலத்துலேயும் அனுமதிக்க மாட்டோம், அந்த கட்டடத்தை இடி இடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன ஏற்கனவே கொடுத்த அந்த தீர்ப்பில் காட்டின விஷயங்களை உள்ளே சுட்டி காட்டி தெளிவாக சொல்லியிருக்காங்க. கட்டடம் கட்டும்போதுலேருந்தே சம்மந்தப்பட்ட அந்த உள்ளாட்சி அமைப்பு அதிகாரிகளை வந்து வாட்ச் பண்ணி பில்டிங் வயலேஷன் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதை மீறி கட்டடம் கட்டி ஏதாவது பண்ணிட்டான் அப்படின்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தான் பொறுப்பு. வங்கிகள் வந்து முறையான ஆவணங்கள், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது க என்ன சொல்கிறாங்க, கட்டி முடிச்சுட்டு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும் தான் கனெக்ஷன்லாம் கொடுக்கணும், விதிமுறையில் தான் கனெக்ஷன் கொடுக்கக்கூடாது. இது மாதிரி நிறைய விதிமுறைகளை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் விதித்து இந்த விவரத்தை உள்ளே குறிப்பிட்டிருக்காங்க. வங்கிகளை வந்து அனாவசியமாக வந்து விதிமுறை கட்டடங்களுக்கு எந்த நிதி உதவியும் பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்லி விதிமீறல் கட்டடத்தை மாநில அரசுகள் எந்த காரணத்தை கொண்டும் பணத்தை வாங்கிட்டு வரன்முறைப்படுத்துறதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான தீர்ப்பு மூலமாக விதிமீறல் கட்டடங்களுக்கு ஒரு ஒரு சரியான சம்மட்டியடி ஒரு ஆப்பை வந்து உச்சநீதிமன்றம் வச்சுருக்குது. இந்த தீர்ப்பு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். யார் யாரெல்லாம் தேவையோ எடுத்து பயன்படுத்தி பயன்படுத்திக்கிங்க. என்ன விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதிமீறல் கட்டடம்னா கண்டிப்பாக அதிகாரிகள் வந்து அது இடிச்சே ஆகணும். அதை ரெகுலைஸ் பண்ண அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறேன் அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்றது இந்த தீர்ப்பு மூலியமாக தெரிய வருகிறது. இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் போய் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி, வணக்கம்.